நமது சிவகங்கையில் மாபெரும் தனியார் சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம். SIVAGANGAI மாவட்ட நிர்வாகம், மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டும் மையம், SIVAGANGAI மற்றும் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் இணைந்து நடத்தும் மாபெரும் தனியார் சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம். இந்த வேலைவாய்ப்பின் சிறப்பு அம்சங்களாக நூற்றுக்கும் மேற்பட்ட முன்னணி தனியார் துறை நிறுவனங்கள் கலந்து கொண்டு ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களுக்கு இளைஞர்களை தேர்வு செய்ய உள்ளனர். கல்வி தகுதிக்கேற்ப தனியார் துறை வேலைவாய்ப்பு குறைந்தபட்ச மாத ஊதியம் ரூபாய் பத்தாயிரம் முதல் ரூபாய் இருபத்தைந்தாயிரம் வரை. வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான உதவித்தொகை விண்ணப்பம் மற்றும் போட்டித் தேர்வுக்கான இலவச பயிற்சி வகுப்புகளுக்கான விண்ணப்பம் தகுதி உள்ளவர்களுக்கு வழங்கப்படும். அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்திற்கு பதிவு வழிகாட்டுதல்கள், இலவச திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கான பதிவுகள், சுய தொழில் தொடங்குவதற்கு தமிழக அரசு மானியத்துடன் கூடிய கடன் திட்டங்கள் பற்றிய ஆலோசனைகள் வழங்கப்படும். அனுமதி முற்றிலும் இலவசம். இந்த வேலைவாய்ப்பில் பங்கு பெறுவதற்கான கல்வி தகுதிகள் எட்டாம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு வரை I T I, diploma, nursing, pharmacy, பொறியியல் என அனைத்து துறை இளைஞர்களும் இந்த மாபெரும் வேலைவாய்ப்பில் பங்கு பெறலாம். வயது வரம்பு பதினெட்டு வயது முதல் நாற்பது வயது வரை. இந்த மாபெரும் தனியார் துறை சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறும் நாள் இருபது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. நேரம் காலை ஒன்பது மணி முதல் மாலை மூணு மணி வரை. நடைபெறும் இடம் அரசு மகளிர் கலைக்கல்லூரி, காஞ்சிரங்கால், SIVAGANGAI. இந்த வேலைவாய்ப்பு முகாமில் கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் W W dot T N private jobs dot T N dot G O V dot in என்ற இணையதளம் மூலம் முன்பதிவு செய்து கொள்ளலாம். இதற்கான கூகுள் ஃபார்ம்ஸும் கீழுள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தகவலுக்கு zero four five seven five two four zero nine six two மற்றும் zero four five seven five two four zero four three five. இந்த மாபெரும் தனியார் துறை சிறப்பு வேலைவாய்ப்பு முகாமில் அனைவரும் பங்கு பெற்று பயன்பெறுங்கள்.